ஓம் ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ध्यायेत् कोटिरविप्रभं त्रिनयनं सीतां सुगङ्गाधरं दक्षां कृच्छितवामकुञ्जितपदं शार्दूलचर्माम्बरं वह्निं दोलकरावियं दमरुकं वामे शिवां श्यामलां कल्हारां जपत्रक्षुकां कडिकरां देवीं शवेशं भजे. ஓம் சிவகாமசுந்தரி சமேத ஸ்ரீமத் சித்சபேஷாய நமஹ. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சிவன்மலை முருகப்பெருமானுடைய திருவருளாலும் திருப்பரங்குன்றம் குருநாதர் தாத்தாவுடைய அவருடைய அருளாலும் சிவாலயங்களில் சைவ சித்தாந்தம் என்ற தலைப்பில் பேசுவதற்கு மேற்கொள்கிறேன். முதலிலே சமயம் என்றால் என்னவென்று பார்ப்போம். சமயம் என்றால் சமைக்கப்பட்டது அல்லது பக்குவப்பட்டது என்பது பொருள். ஒரு சாதாரண மனிதன் தன் அறிவையே உயர்ந்தது அப்படின்னு நினைக்கிறான். அப்படி நினைக்கும் போது தான் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறாம போகுது. அப்ப அவன் நினைக்கிறான், நம்மளோட அறிவுக்கு அப்பால் உயர்ந்தது ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத உணர்றான். அதை உணர வைக்கிறது தான் சமயம். சமயம் அப்படிங்கிறது சிற்றின்ப கரையை கடந்து பேரின்ப கடலை அடைவதற்கும் உதவுவதே சமயம். இந்த உலகங்கள்ல பல சமயங்கள் இருக்கு. அதுக்கு ஒரு பிரமாணம் ஒரு ஆகம வார்த்தை திருமூலர் சொல்லியிருக்கார். பதி பலவாயது பண்டி உலகம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த உலகங்கள்ல இருக்கக்கூடிய பல சமயங்கள்ல ரொம்ப உயர்ந்தது சைவ சமயம். சைவ சமயம் அப்படிங்கிறது எவ்வளவு உயர்ந்த சைவம் அப்படிங்கிறது நம்மளால புகழவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப உயர்ந்த சைவம். அந்த சைவ சமயத்தை நிலைநாட்டியவர் சிவபெருமான். சிவபெருமானை சைவம் நிலைநாட்டியது. இதுக்கு ஒரு ஆகம பிரமாணம், சிவேன ஸ்தாபிதம் சைவம் சைவேன ஸ்தாபிதம் சிவம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அடுத்தது இந்த சைவ சமயத்துக்குள்ள பல பிரிவுகள் இருக்கு. அதுல ரொம்ப உயர்ந்தது சைவ சித்தாந்த சமயம் அல்லது சித்தாந்த சைவ சமயம். இப்போ சித்தாந்தத்திற்கு பொருளை பார்க்கலாம். சித்தாந்தம் என்ற வார்த்தைக்கு பொருள் சிந்தித்து கண்டறிந்த முடிவான உண்மை அப்படிங்கிறதே சித்தாந்தத்தோட பொருள். இந்த சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறது ஒரு ஆலயம், அதாவது ஒரு கோயில் போல, பிரதான கோயில் இருக்கக்கூடிய பிரதான மூர்த்தி போல. இப்ப நம்ம முதல்ல ஒரு கோயிலுக்கு போறோம்னா அங்க முதல்ல பிரதான மூர்த்தி இருப்பாரு, அவங்கள சுத்தி பரிவார மூர்த்திகள் இருப்பாங்க.
அதுபோல அந்த பிரதான மூர்த்தி தான் சைவ சித்தாந்த சமயம் அல்லது சித்தாந்த சைவ சமயம். அதை சுத்தி கொண்டு இருக்கக்கூடிய பரிவார மூர்த்திகள் எல்லாம் மற்ற, அதாவது வேறு சமயங்கள், சைவ சமயம் இல்லாம மற்ற வேறு சமயங்கள் அந்த பரிவார மூர்த்திகள். அடுத்தது வந்து இந்த சைவ சித்தாந்த சமயத்தோடைய கொள்கைகளை பற்றி பார்க்கலாம். சைவ சித்தாந்த சமயம் அப்படிங்கிறது அறிவுக்கு பொருந்துவது, காரண காரியங்களுடையது, தர்க்க ரீதியானது, உலகளாவியது, பரந்த நோக்கம் கொண்டது. இன்னும் சொல்லிட்டே போலாம் சைவ சித்தாந்தங்களோட கொள்கைகளை. இந்த சைவ சித்தாந்த கொள்கைகளை நீங்க வேற எந்த சமயத்திலையும் பார்க்கலாம். ஆனா சைவ சித்தாந்த சமயத்தோட சிறப்பு கொள்கைய நீங்க வேற எந்த சமயத்திலையும் பார்க்க முடியாது. இப்போ அடுத்தது, இப்போ இந்த சைவ சித்தாந்த சமயத்தோட பெருமைகளை எவ்வளவோ சொல்லிட்டே போறோம். அவ்வளோ ரொம்ப உயர்ந்தது இந்த சைவ சித்தாந்த சமயம். இதுக்கு வந்து நம்ம பெரியோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது சைவம் போல் ஒரு வேறொரு சமயம் இல்லை, சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை அப்படின்னு பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்தது வேத சிவாகமங்களை பற்றி பார்க்கலாம். இப்போ எல்லா சமயங்களுக்கும் ஒரு நூல் இருக்கும். அதுபோல நம்ம சைவ சமயத்திற்கும் ஒரு முதல் நூல் இருக்கு. அதுதான் சிவபெருமானால் அருளப்பட்ட வேத சிவாகமங்கள். இப்போ வேத சிவாகமங்களை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் அது வந்து நம்மளுடைய சைவ சமயத்தோட ஒரு முதல் நூல் தான் வேத சிவாகமம். அது எவ்வளவு உயர்ந்தது பார்க்கலாம். இப்போ வந்து திருமூலர் இங்க ஒருத்தர் சொல்றார், வேதமோடு ஆகமம் மெய்யாம் இறைவன் நூல் அப்படின்னு சொல்லியிருக்கார். அருள்நந்தி சிவாச்சாரியார் வந்து சிவஞான சித்தியார் அப்படிங்கிற நூல்ல வேத நூல் சைவ நூல் என்று இரண்டே நூல்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ அடுத்தது நம்மளுக்கு சைவ சித்தாந்த சமயத்திற்கும் சைவ சித்தாந்த சமயத்திற்கும் வேதத்திற்கும் உடைய தொடர்பை பற்றி பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு இருக்கும் தொடர்பை ஒரு உதாரணம் கொண்டு தானே நம்ம சொல்ல முடியும் அந்த தொடர்புகளை. அத ஒரு விருட்சத்தோட உதாரணம் கொண்டு சொல்றேன். இப்போ பரமாத்மா என்ற வஸ்துவினாலே சுத்தமாயா என்ற வயலிலே திருவருள் என்ற விதையை விதைத்து ஜீவகருணை என்ற நீரை ஊற்றி வேதம் என்ற மரத்தை உருவாக்கி அதில் இலை, தளிர், மொட்டு, பூ, அரும்பு, காய் போன்ற வேதத்திற்கு விரோதமில்லாத அகச்சமயங்களை கொண்ட மரத்திலே மேலே உயரத்திலே பழுத்த பழம் ஒன்றிருக்கும். அதுவே வேதாந்தம். அதன் சாரமே சைவ சித்தாந்தம். இதுதான் சைவ சித்தாந்தத்திற்கும் வேதங்களுக்கும் உடைய தொடர்பாகும்.
இப்போ இந்த இடத்துல வந்து சேக்கிழார் வந்து ஒரு விஷயத்த சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, இப்போ இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா, இதுல இருந்து என்ன புரியுது, வேதங்கள் இருக்குல்ல, அது இப்போ வேதங்களுக்கும் சைவங்களுக்கும் உடைய தொடர்பு என்ன அப்படின்னா, வேதங்களோட ஒரு பயன்தான், வேதங்களோட பயன்தான் நமக்கு சைவம். சேக்கிழார் அப்படியே சொல்றார், வேதத்தின் பயனாம் சைவம் அப்படின்னு சேக்கிழார் சொல்றார். இப்போ சடங்கும் தத்துவமும் அதை பத்தி பார்க்கலாம். இப்போ எல்லா சமயங்களுக்கும் ஒரு சடங்கு பண்ணுவாங்க, அதுக்குள்ள தத்துவம் மறைக்கப்பட்டிருக்கும். அது போல நம்ம சைவ சமயத்திற்கும் ஒரு சடங்கு பண்ணுவாங்க, அதுல தத்துவம் மறைக்கப்பட்டிருக்கும். அதுக்குள்ள இருக்கக்கூடிய தத்துவங்கள் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்றேன், பார்க்கலாம், அதை பத்தி பார்க்கலாம். இப்போ இந்த ஆலயங்கள்ல வந்து இப்போ நம்ம ஆலயத்தை இப்போ முதல்ல பெருக்குதலை பற்றி பார்க்கலாம். இப்போ ஆலயத்தை நம்ம பெருக்கிறோம்ல, அப்ப ஏன் பெருக்கிறோம்? அந்த கோயில்ல இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் நீங்கிறதுக்காக. ஆனா இதோடைய தத்துவம், பெருக்குதலோடைய தத்துவத்தை பற்றி இப்ப பார்க்கலாம். பெருக்குதலோட தத்துவம் அப்படிங்கிறது நம்மளோட மனதுல இருக்கக்கூடிய குப்பை. இப்ப நான் சொல்ல போறதெல்லாம் ஒரு குப்பை, அதாவது காமம், வெகுளி, பொய் மற்றும் 96 தத்துவங்களான 96 இதெல்லாமே வந்து போன்ற ஒரு 96 குப்பைகள் வந்து நம்மளோட மனதுல, நம்மளோட தத்துவ குப்பைகள் நம்மளோட மனதுல இருக்கு. அதை நீக்கிறது வந்து பெருக்குதல் செஞ்சு இது ஆலயத்தை இது பண்றது. இப்போ அடுத்தது இப்போ வந்து பெருக்குதலை பற்றி பார்க்கலாம். இப்போ பெருக்குதலை பற்றி பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து மெழுகுதல் இருக்குல்ல, அதை பத்தி பார்க்கலாம். மெழுகுதல் அப்படிங்கிறது தத்துவ ஞானம் அப்படிங்கிற சாணத்தை போட்டு அன்பு அப்படிங்கிற ஜலத்தை ஊத்தி ஆலயங்களை சுத்தம் பண்ணுவாங்க. அப்போ நம்மளுடைய மனதுல வந்து நம்மளோட மனதும் சுத்தமாயிரும். அப்ப நம்மளோட மனதுல சிவலிங்கம் தெரியும். அடுத்தது விளக்கேற்றுவதை பற்றி பார்க்கலாம். மனம் அப்படிங்கிற தீபத்தை போட்டு அறிவுங்கிற நெய்யை ஊற்றி ஆணவ துன்பம் அப்படிங்கிற இருளை நீக்கி சிவஞானம் என்ற ஒளியை தருவதுதான் விளக்கேற்றுவதும் தத்துவம். இப்போ அடுத்தது இப்போ நம்ம சடங்கும் தத்துவத்தை பற்றி முன்னாடி பார்த்தோம்ல. இப்போ அதுல ரொம்ப உச்சமானது கோயில் அமைப்பது. சரி, இப்ப கோயில்னா என்ன அப்படின்னா ஒரு அரசன் வாழக்கூடிய இடம். ஒரு ரொம்ப இதா சொன்னா சைவ சித்தாந்தத்துக்கு அடிப்படையா அதை சொன்னோம்னா, பசுக்களாகிய மக்களை பதியாகிய ராஜா ஆண்டு கொண்டிருக்கும் இடமே கோயில்.
இது வந்து கோயிலுக்கு வந்து ஒரு பொருள் மாதிரி. அப்படி வந்து இதுல ரொம்ப உச்சமானது கோயில், அதாவது ஆலயம் அமைப்பது. இப்போ நம்மளோட உடல்ல வந்து எவ்வளோ இருக்கு? ரெண்டு இது இருக்கு. எப்படி சொல்றது, ஒரு ரெண்டு இது இருக்கு, பிரஸ்தங்கள் இருக்கு. அது என்னன்னா உடல் அமைப்பு, ஹிருதய அமைப்பு அப்படின்னு அமைப்புகள், ரெண்டு அமைப்புகள் நம்மளோட உடல்ல இருக்கு. அதெல்லாம் ஆலயத்துல என்னவா இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட உடல்ல வந்து தலை, கழுத்து, மார்பு, தொப்புள், அதுக்கப்புறமா திருவடி இருக்கு. இதெல்லாம் அங்க என்னவா இருக்கு தெரியுமா? அங்க கோயில் என்னவா இருக்கு அப்படின்னா, தலை வந்து அங்க மூலஸ்தானமாகவும், கழுத்து வந்து அங்க அர்த்த மண்டபமாகவும், மார்பு மகாமண்டபமாகவும், தொப்புள் அபிஷேகம் செய்யும் இடமாகவும், திருவடி வந்து என்னவா இருக்குன்னா கோபுரமா இருக்கு. இதெல்லாத இன்னும் கொஞ்சம் உறுப்புகள் நம்மளோட உடம்புல இருக்கு. வாய், நாக்கு, மேல் நாக்கு, ஐம்பொறிகள், இதயம், அதுக்கப்புறமா உயிர். இப்போ வாய் வந்து இப்போ வந்து வாய் இருக்குல்ல, வாய் என்னவா இருக்கு? வாய் வந்து அங்க கோபுரம்.